வந்து உங்களுக்கு மூணாவது பாடத்தினுடைய அடிமுறை பாடமும் கட்டுமுறை பாடமும் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பயிற்சி பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ உங்களுக்கு அதாவது செய்முறை பாடத்தில் அடிமுறை பாடம் உங்களுக்கு செஞ்சு காட்டினா, இப்போ வந்து அதை எப்படி கட்டணும், கட்டி எப்படி அடிக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். எதிரி வந்து அடிக்கிற அடியை பாருங்க, இந்த அடியை இதை பாரு ஒதுக்கி இதை பாருங்க, இந்த காலில் வெட்டணும். இப்போ மடித்து வெட்டி இப்போ ஒரு அடிப்பார் அடித்து தான் திரும்ப இந்த அதாவது லா லாஸ்ட்டுக்கு பயிற்சி பண்ணி இந்த வாரம் உங்களுக்கு மூணாவது பாடம் நாலாவது பாடம் வந்து நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். அந்த வகையில் உங்களுக்கு மூணாவது பாடத்தோட செய்முறை பாடமும் கட்டுமுறை பாடமும் உங்களுக்கு செஞ்சு காட்டணும். நீங்கள் அதை பாருங்கள். அது அது கொஞ்சம் நல்லா நம்ம பயிற்சி பண்ண ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து எதிரி நம்ம வந்து ஈஸியாக எங்கே பாருங்கள், அதை வந்து அழகாக செய்யணும். வான் அப்படி நிற்கணும், அப்படி குத்தி இதை பாரு வெட்டணும், வெட்டி இதை பாரு கட்டி வெட்டணும், மடித்து மடிச்சு இதை பாரு அப்படி நிற்கணும் அழகாக. திரும்ப அழகாக நம்ம இறங்கி பாடத்தை வந்து நம்ம செய்யலாம். இந்தமாரி பாடம் நீங்கள் கற்றுக்கணும், நல்லா செய்யணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மாதம் நாகம்பதினார் கலையோட வாரம், அதாவது இந்த மா இந்த வா இந்த மாதம் ஃபுல்லாக ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு நாகம்பதினார் கலையை பற்றி நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். சில பேர் முடியாது, ஞாயிற்றுக்கிழமை முடியாது முடியாதவங்க சனிக்கிழமை வராங்க. அந்த மாரி ஞாயிற்றுக்கிழமை வர முடியல, சனிக்கிழமை வந்து நீங்கள் வந்து உங்களோட பயிற்சி தொடரலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த பயிற்சியை கொடுத்துட்டு நாகம்பதினார் விளையாட்டினுடைய அடிமுறையிலேருந்து மா அதாவது நம்மளோட ஆசான் கே சிதம்பரம் ஐயா அவர்களேருந்து எப்படி உருவாக்கணும்ல, அது மாதிரி அவருடைய வழியிலே இந்த கலையை நம்ம வந்து வழி நடந்து செல்லணும் அப்படின்றதுனால தான் இந்த விளையாட்டில் உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். எங்கள் வாத்தியார் எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி படுங்க. நாகம்பதினார் கலையை சிதம்பரம் ஐயா எப்படி உருவாக்கினாரோ அதே வழியில் நம்ம கலையை நம்ம மீட்டு எடுப்போம். தொடர்ந்து பயணிப்போம், பயிற்சி படுவோம். நம்ம நம்பரை பதிவு செஞ்சு பயிற்சி தொடருங்க. உங்களுக்கு அடுத்தபடியாக செஞ்சு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.